Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்திரிக்காய், தக்காளி, பாசிப்பருப்பெல்லாம் போட்டு சூப்பரான ஒரு பச்சடி, கத்திரிக்காய் கொத்துன்னு சொல்லுவாங்க. இட்லி, பூரி, பொங்கல், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. இந்த சைட் டிஷ் ரெசிபி செய்கிறதுக்கு கத்திரிக்காய் பாசி பருப்பு வச்சு செய்ய போகிறோம். இந்த சைட் டிஷ் ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். டெய்லி வந்து இட்லி, பூரி, சப்பாத்தி, பொங்கலுக்கு வந்து நம்ம சட்னி சைட் டிஷ் ஏதாவது செய்வோம். அது மாதிரி செய்யாமல் இது மாதிரி ஒன் டைம் இந்த மாதிரி சைட் டிஷ் சூப்பராக டேஸ்டியாக நீங்கள் செய்யுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 2 பெரிய கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு அந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டேன். காம்பு இல்லாமல் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா கழுவிட்டேன். இதை நல்லா பொடி பொடியாக அறுத்து தண்ணியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 4 பெரிய பச்சை மிளகா நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 4 பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு அதையும் நல்லா பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா 2 பெரிய தக்காளி நல்லா கழுவிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் பாசி பருப்பு பச்சடி செய்கிறதுக்கு இந்த ஆளாக்கில் ஃபுல்லாக ஒரு ஆளாக்கு இதில் எடுத்திருக்கேன். பாசி பருப்பை நல்லா கழுவியாச்சு. கழுவி அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இதை வந்து குக்கரில் போட்டாச்சு. குக்கர் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த குக்கரை மூடி ஒரு 3 விசில் வச்சு நல்லா வேக வைக்கணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இப்போ நம்ம குக்கரில் அடுப்பில் வச்சு 3 விசில் வச்சு வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே இந்த கத்திரிக்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த பாசி பருப்புக்கு தேவையான உப்பு இதில் போட்டுடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போது குக்கரில் பாசிப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி சீரகம் போட்டு பெருங்காயம் போட்டு உப்பு போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறமா பச்சை மிளகா, பூண்டு அதையும் எல்லாத்தையும் இதிலையே போட்டு வேக வைக்கணும். இப்போ கத்திரிக்காவை தண்ணி இருத்துட்டு கத்திரிக்காய் இதில் போட்டுடலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு போட்டிருக்கோம், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு கூட நம்ம இதை ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு சைடிஷ் எல்லாம் வேண்டாம், இதே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஊறுகாய் வச்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணி ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம இதை குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு நல்லா இதை வேக வச்சிடலாம். பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி. பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி, நான் அதுக்குள்ளே இதுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. குக்கரும் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது வெயிட் போட்டுடலாம். 3 விசில் மட்டும் போதும். 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு 3 காஞ்ச மிளகா, 1/2 ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போது குக்கரில் 3 விசில் வச்சு ரெடியானதும் நம்ம கடைசியாக அதே தாளிப்பு வந்து நம்ம ஒன்று ரெடி பண்ணி நம்ம அதில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ அது குக்கர் 3 விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நான் கத்திரிக்காயும் தக்காளி போட்டிருக்கேன், அதனால் நல்லா இதை நல்லா மசிச்சிருங்க. இது மாதிரி இல்லை மத்து வச்சு கூட நீங்கள் மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்குங்க. இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு பாருங்கள், சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதே தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் கூட அதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி எண்ணெயை நீங்கள் ஊற்றி இதை தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இந்த எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுடலாம்.
எதுக்கு மாட்டு சாப்பிடுவாங்க?
எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் பாசிப்பருப்பு பச்சடி ரெடி. இது வந்து கத்திரிக்காய் கொத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை எடுத்து குக்கரில் நம்ம போட்டுடலாம்.
போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் பாசிப்பருப்பு பச்சடி, கத்திரிக்காய் kotsu ரெடி. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் பாசிப்பருப்பு பச்சடி, ஏன்னா கத்திரிக்காய் kotsu ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பாசிப்பருப்பு கத்திரிக்காய் வச்சு சூப்பரான ஒரு பச்சடி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதோடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, share பண்ணி, சப்போர்ட் பண்ணி, subscribe பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.